அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஸ்ரீநிலையம் வீடியோக்களை பார்க்க வந்திருக்கிற எல்லோருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற ஒரு தொடர் பதிவில் 38 லண்டன் பேட்ச் மலர் மருந்துகளை பற்றியும் வீடியோ பதிவிட்டாச்சு. ரெஸ்கியூ ரெமடியை பற்றியும் தனி வீடியோ, மிக விளக்கமான வீடியோ, சுருக்கமான வீடியோ, 2 வீடியோ பதிவிட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் மலர் மருத்துவம் கற்றுக்கிட்டவங்களுக்கு test வீடியோ அப்படின்னு சில வீடியோக்களையும் பதிவிட்டோம். நிறைய பேர்கிட்ட இருந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிது. ஒரு சிலர் தினசரி இந்த test வீடியோ, இந்த மாதிரி வீடியோக்கள் பதிவிடுங்கன்னு கேட்டாங்க. அதற்கான கால அவகாசம் இல்லை. அதனால் அவ்வப்போது test வீடியோக்கள் நம்ம பதிவிடுறோம். வழக்கமாக எந்த மனநிலைக்கு என்ன மலர் மருந்து அப்படிங்கிறதான் பதிவிட்டோம். இந்த வீடியோவில் கொஞ்சம் வித்தியாசமாக மலர் மருந்தை குறிப்பிட்டு அதுக்கு பொருத்தமான மனநிலை எது அப்படின்னு தேர்ந்தெடுங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ பதிவிட்டிருக்கிறோம். இப்போதைக்கு முதல் 12 மலர் மருந்துகளை கொடுத்து அதுக்கு ஒத்து போகக்கூடிய அப்படிங்கிற மாதிரி 3 மனநிலைகளை காமிக்கிறோம். அதில் எது சரியான விடை அப்படிங்கிறத தேர்ந்தெடுங்க. சரியான விடை கடைசியில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அதுக்கு முன்பாக நீங்கள் ஒவ்வொரு மலர் மருந்தையும் பார்த்து அதற்கு சரியான விடை என்ன அப்படிங்கிறத ஒரு காகிதத்தில் குறிச்சிக்கங்க. கடைசியாக நீங்கள் சரி பார்த்துக்கலாம். லண்டன் பேட்ச் மலர் மருந்துகள் பற்றி ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டாலும், மலர் மருந்துகள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நேர்லையோ அல்லது கொரியர்லேயோ வாங்கிக்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. மலர் மருந்து சம்பந்தமான test இப்போ ஆரம்பிக்க போது வாங்க test ஐ சந்திக்கலாம். முதல் மலர் மருந்து அக்ரிமனி.
இந்த அக்ரிமனி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை என்ன? ஏ உளறுவாய், பி பேசாமடந்தை, சி கோழை. இந்த 3 மனநிலையில் அக்ரிமனி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? 1 அப்படின்னு போட்டு ஏ பி சி இதில் எது பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத பக்கத்தில் குறிச்சிடுங்க. இரண்டாவது மலர் மருந்து ஆஸ்பன். நல்லா கவனிங்க. இந்த ஆஸ்பன் மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? ஏ சோகம், பி பயம், சி காரணமில்லாத பயம். இந்த 3ல் எந்த மனநிலை ஆஸ்பன் மருந்துக்கான சரியான மனநிலை? 2ன்னு போட்டு ஏபிசியில் எதுவோ அதை குறித்து வச்சுருங்க.
மூன்றாவது மருந்து பீச். இந்த பீச் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை என்ன? ஏ வேகம், பி அவநம்பிக்கை, சி சட்டம் ஒழுங்கு. இந்த மூணு மனநிலையில் பீச் அப்படிங்கிற மலர் மருந்துக்கு பொருத்தமான பீச் மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? 3ன்னு போட்டு ஏபிசி எதுவோ அதை குறித்து வைங்க. அடுத்தது நான்காவது மலர் மருந்து சென்டாரி. இந்த சென்டாரிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை ஏ கோழை, பி சோம்பேறி, சி அவசர புத்தி. இந்த மூன்று மனநிலையில் எந்த மனநிலைக்கு சென்டாரிங்கிற மலர் மருந்து பொருத்தமானதாக இருக்கும்? 4ன்னு போட்டு ஏபிசி எதுவோ அதை குறித்து வைங்க. அடுத்தது ஐந்தாவது மலர் மருந்து செரோட்டோ. இந்த செரோட்டோ மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது எது? ஏ மறதி, பி தன்னம்பிக்கை குறைவு, சி எரிச்சல். இந்த மூணில் எது சரி அப்படிங்கிறத 5ன்னு போட்டு ஏபிசி எதுவோ அதை குறித்து வைங்க.
அடுத்தது ஆறாவது மருந்து செரிப்ளம். இந்த செரிப்ளம் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? மூணையும் பாருங்கள். ஏ உணர்ச்சி வசப்படுதல், பி பீதி, சி மரண பயம். இந்த மூணில் செரிப்ளம் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது அப்படின்னு 6ன்னு போட்டு ஏபிசியில் எதுவோ அதை குறித்து வைங்க. அடுத்தது ஏழாவது மலர் மருந்து செஸ்னட் பட். இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலைகள் ஏ தடுமாற்றம், பி ஞாபக மறதி, சி மன அதிர்ச்சி. இந்த மூணு மனநிலையில் எது செஸ்னட் பட் தேவைப்படக்கூடிய மனநிலை? இதை 7 அப்படின்னு போட்டு ஏபிசி 3 எதுவோ அதை எழுதி வைங்க. அடுத்தது எட்டாவது மருந்து சிக்கரி. இந்த சிக்கரி அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது சரி? ஏ சுயநலவாதி, பி திகில், சி கவலை. இந்த ஏபிசி 3ல் சிக்கரிக்கு சரியான மனநிலை எது அப்படிங்கிறத 8 அப்படின்னு போட்டு ஏபிசியில் 3 எதுவோ அதை குறித்து வைங்க. ஒன்பதாவது மலர் மருந்து கிளமாட்டிஸ். இந்த கிளமாட்டிஸ் மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். ஏ விடாமுயற்சி, பி கனவுலகம், சி மனபாரம். இந்த மூன்று மனநிலையில் கிளமாட்டிஸ்க்கு பொருத்தமான கிளமாட்டிஸ் தேவைப்படக்கூடிய மனநிலை எது அப்படிங்கிறத 9ன்னு போட்டு ஏபிசியில் எது சரியோ அதை எழுதி வைங்க.
அடுத்தது 10வது மலர் மருந்து கிராப் ஆப்பிள். இந்த கிராப் ஆப்பிள் தேவைப்படக்கூடிய மனநிலை எது? ஏ அருவருப்பு, பி சந்தேகம், சி வேதனை. இந்த மூன்று மனநிலையில் எந்த மனநிலை கிராப் ஆப்பிள் மலர் மருந்துக்கு பொருந்தி வரும்? 10ன்னு போட்டு ஏபிசியில் எது சரியோ அதை எழுதுங்க. 11வது மருந்து எல்ம். இந்த எல்ம் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? ஏ குற்ற உணர்வு, பி அதிக பொறுப்பு, சி சோர்வு. இந்த மூன்று மனநிலைகளில் எல்ம் அப்படிங்கிற மலர் மருந்துக்கு மிகவும் பொருந்தி வரக்கூடிய மனநிலை எது? 11ன்னு எழுதி ஏபிசி எதுவோ அதை எழுதுங்க. 12வது மருந்து ஜென்சன். இந்த ஜென்சன் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை எது? ஏ பதட்டம், பி மலைப்பு, சி கவலை. இந்த மூன்று மனநிலையில் ஜென்சன் மலர் மருந்துக்கு பொருந்தி வரக்கூடியது எது? 12ன்னு எழுதி ஏபிசி 3ல் எது சரியான விடையோ அதை பக்கத்தில் எழுதுங்க. இப்போது சரியான விடை எது அப்படிங்கிறத பார்ப்போமா? முதல் மலர் மருந்து 1 அக்ரிமனி. இதற்கு சரியான மனநிலை ஏபிசியில் பி பேசாமடந்தை. ரெண்டாவது ஆஸ்பன். இதற்கு சரியான மனநிலை சி காரணமில்லாத பயம். மூன்றாவது மலர் மருந்து பீச். இதற்கு சரியான மனநிலை சி சட்டம் ஒழுங்கு. 4 சென்டாரி. இந்த சென்டாரிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை ஏபிசியில் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோழை ஏ. ஏ நாலாவது மலர் மருந்துக்கு சென்டாரிக்கு சரியான பதில். ஐந்தாவது மலர் மருந்து செராட்டோ. இதுக்கு ஏபிசியில் எது சரியான பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தன்னம்பிக்கை குறைவு. அடுத்தது ஆறாவது மலர் மருந்து செரிப்ளம். இதற்கு சரியான விடை ஏ உணர்ச்சி வசப்படுதல். அடுத்தது ஏழாவது மலர் மருந்து செஸ்னட் பட். இதற்கு சரியான விடை பி ஞாபக மறதி. எட்டாவது மலர் மருந்து சிக்கரி. இதற்கு சரியான விடை ஏ சுயநலவாதி. ஒன்பதாவது மலர் மருந்து கிளமாட்டிஸ். இதற்கு சரியான விடை பி கனவுலகம். 10வது மலர் மருந்து கிராப் ஆப்பிள். இதற்கு சரியான விடை ஏ அருவருப்பு. 11வது மலர் மருந்து எல்ம். இதற்கு சரியான விடை பி அதிக பொறுப்பு. 12வது மலர் மருந்து ஜென்சன். இதற்கான சரியான விடை சி கவலை.
எல்லோருமே சரியான பதில்களை தேர்ந்தெடுத்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி மாறுபாடு இருந்தால், சரியாக தேர்ந்தெடுக்காமல் இருந்தால் என்னுடைய மற்ற மலர் மருந்துகளை பற்றின வீடியோக்களை பாருங்கள். நல்ல மலர் மருந்துகளை பற்றி புரிஞ்சுக்குங்க. என்னுடைய வீடியோக்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் வீடியோக்கள் பதிவிடுறாங்க மலர் மருந்துகளை பற்றி. அவங்க பதிவிட்ட வீடியோக்களையும் பாருங்கள், புத்தகங்களையும் படிங்க, நிறைய படிங்க. நிறைய படித்து நீங்கள் இந்த மலர் மருந்தை பற்றி நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ தான் சரியான நபர்களுக்கு சரியான மருந்தை கொடுக்க முடியும். test இல் பங்கு எடுத்துக்கிட்ட எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு உபயோகமான சிறந்த வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.